என்ன என்னமோ நான் உங்க பேரன் வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட மாதிரியும் எங்களை பிரிச்சுடாதீங்கன்னு கெஞ்சுற மாதிரியே பேசுறீங்க. நீங்க யாரு இனிமே அவர் வாழ்க்கையில எனக்கு இடம் இல்லைன்னு சொல்றதுக்கு? அதுக்கு முன்னாடியே அவரோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு அந்த உறவை முடிச்சிட்டு வந்தவன் நான். யாரும் நீங்க நினைக்கிற மாதிரி ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயி போச்சேன்னு பயந்து போய் அழுது வடியல. நிஜமா இப்பதான் ஒரு தைரியமான உண்மையான வாழ்க்கைய ரொம்ப தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சிருக்கேன். என்னமோ ஏன் தகுதியை பத்தி எல்லாம் பேசுறீங்க? இடியாப்பம் விக்கிறவங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்ளோ கேவலமா இருக்கா? உங்க குடும்பமும் சமைச்சு வித்துதான் பொழப்ப நடத்துது. அத மறந்துட்டு பேசாதீங்க.
ஏய், என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசுற?
இது வரைக்கும் பேசாமலே இருந்து தப்பு பண்ணிட்டேன்ல, அதுக்கெல்லாம் சேர்த்துதான். என்ன ஏழைங்கன்னா அவ்ளோ இலக்காரமா இருக்கா உங்களுக்கு? உங்ககிட்ட 20 கோடி 30 கோடி சொத்து இருக்கலாம், ஆனா எங்க கிட்ட இருக்கிற நிம்மதியும் சந்தோஷமும் உங்ககிட்ட இருக்காது. ஒரு மனுஷனுக்கு அதுதான் உண்மையான சொத்து. அப்படி பார்த்தா நாங்க தான் உங்களை விட பெரிய கோடீஸ்வரங்க. என்ன சொன்னீங்க? தப்பி தவறி கூட இனிமே நான் உங்க வீட்டு பக்கம் வந்துடக்கூடாதா? முதல்ல உங்க பேரனை ஏன் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி வைங்க. இனிமே நீங்க இல்ல, உங்க பேரன் இல்ல, அந்த ஆண்டவனே வந்து கூப்பிட்டா கூட நான் உங்க வீட்டுக்கோ உங்க பேரனோட வாழ்க்கைக்கோ திரும்ப வர மாட்டேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் உயிரை விட மானம், ரோஷம், தன்மானம் தான் ரொம்ப முக்கியம். ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன
ஏய் ஏய்,
இடியாப்பம்.
ச்சே!
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இவளுக்கு திமிரு அடங்கல பாத்தியா?
ஆமாம்மா.